இது கூட வந்து ஆப்பமும் பண்ணியிருக்கேன். அருமையான சுவையில் ஆப்பமும் பண்ணலாம், நீங்கள் தோசையும் பண்ணலாம். ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாங்க. வா, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்ஸ்டன்ட் தோசை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. வந்து தோசையாகவும் பண்ணலாம், நீங்கள் ஆப்பமாகவும் பண்ணலாம். ரெண்டும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு பொரி வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஒரு பவுல் பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா ஒரு 5 ஸ்பூன் தேங்காங்க, கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் தயிர் எடுத்துருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அப்புறமேட்டு இதில் ஒரு டம்ளர் அரிசி நான் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. பச்சை அரிசி தான் ஊற போட்டிருக்கேன். நைட்லேயே ஊற போட்டேன். காலையில் பண்ணால் நீங்கள் நைட்டில் ஊற போட்டு படுங்க, நல்லா ஊறிடுங்க. அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள்லாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழந்தைகள் பரப்புறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி. தோசை மாவு, இட்லி மாவு நல்ல நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தோசைக்கணும் நல்லா நைஸாக இருக்கணுங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. பொரியை வச்சு நம்ம எப்படி ஆப்பம் பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு ஆப்பம் வந்து. நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிக்சி சாறு அலம்பி ஊற்றிக்கோங்க. அது இல்லாட்டா இந்த தண்ணியிலே நம்ம சுட்டு எடுத்துக்கிடணுங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு சட்னி அரைச்சிடலாங்க. அது வரலையும் இது ஊறட்டும், ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நமக்கு தேவைன்னா அப்புறம் லாஸ்ட்டில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ மாவை மூடி ஒரு ஓரத்தில் வச்சுக்கிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் சட்னி, தக்காளி சட்னிங்க. தக்காளி வெங்காயம் போட்டு சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறமா வெங்காயங்க. பெரிய வெங்காயம் மட்டும் ஒன்று, சின்ன வெங்காயம்னா 2 எண்ணெய் போட்டுக்கோங்க. இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதக்கட்டும் நல்லா.
காரத்துக்கு தகுந்தபடி 4 காஞ்ச மிளகா போட்டிருக்காங்க. இதையும் வதக்கிக்கலாம்.
இப்போ இது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிடலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு சட்னி நிறைய தேவைன்னா நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். 4-5 பேர் சாப்பிட்லாங்க, 4 பேர் சாப்பிடலாம் தாராளமாட்டு சட்னியில். சிலவங்க வந்து ஒரு நாள் சட்னி வச்சாங்கன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சுக்கிடுவாங்க. ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் அப்பப்போ உடனே பண்ண முடியாது. அவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாங்க. இங்கே தக்காளி வந்து கம்மியாக சேர்க்குறீங்கன்னா புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன் 2 வெங்காயத்துக்கு. சட்னி தந்தோடி உப்பு போட்டுக்கலாம். சட்னி தந்தோடி உப்பு போட்டாச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டு நம்ம அரைக்கணும். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோங்க. நம்ம உடனே சாப்பிட்றதுனால இந்த பச்சை வாடை போகிறது வரலையும் வதங்கினா போகிறோம். நம்ம ட்ராவலுக்குங்க எடுத்து போகிறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா சுண்டை வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உடனே அரைக்கிறதா இருந்தால் ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம வச்சோம்னா சீக்கிரம் ஆறிடுங்க. கடாய் வந்து நல்லா அடிக்கனமான கடாய், ஆறதுக்கு நேரம் ஆகும். அதனால் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடுதேன். இந்த மாதிரி மாற்றி வச்சிங்கன்னா சட்னி அரைச்சிடலாம்.
ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். சட்னிக்கு வந்து வதக்கி வச்சது ஆறிடுச்சுங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. காணலன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிடாதீங்க. உப்பு வந்து எப்போதுமே கம்மியாக தான் எடுக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சிடணும். திக்காக தான் அரைக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். சட்னி ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சி சாறு அலம்பி ஊற்றாதீங்க. நான் கொஞ்சமாக அலம்பி ஊற்றிக்கிடுதேன். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார் நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்குங்க. அதுக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளசம் பண்ணிடலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், அப்புறமா உளுந்து ஒரு அரை ஸ்பூனுங்க. உளுந்து போட்டு சட்னி தாளிங்க, ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். சூப்பராட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான சட்னி ரெடி. தோசை சுட்டுக்கலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்குள்ளே நல்லா மாவு ஊறிடுச்சுங்க. மாவு கரெக்டாக தான் இருக்குது நமக்கு. கொஞ்சமாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் கான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம சோடா ஆட் பண்ணிடலாம். ஆப்பத்துக்கு எப்படி சோடா ஆட் பண்ணுவாங்களோ அது மாதிரி இதில் சோடா ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சு நம்ம தோசை பண்ணிடலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஹீட் ஆகட்டும், நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனோன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டிஷ் பேப்பர் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தோசை வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். சோடா வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் போடணுங்க, ஃபஸ்ட்டே போடக்கூடாது. இந்த மாவு வந்து உப்பெல்லாம் வராது உங்களுக்கு. எப்போ பண்ணுறீங்களோ அப்போ உடனே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடணும். ஆப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வா, இவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஓல் ஓலாக விடணுங்க. வந்தால் தான் அந்த ஆப்பம் வந்து சூப்பராக கிடச்சிருக்குன்னு அர்த்தம் உங்களுக்கு. இப்போ எடுத்துக்கலாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொரு தோசை சுட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். தோசை வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. சூப்பராட்டு ரெண்டாவது தோசையும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். எம்மி எம்மி தோசை ரெடி. அடுத்தது நம்ம ஆப்பம் சுட்டு விடலாங்க. ஆப்பத்துக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சு எடுக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வராது. மீடியமாக வச்சு எடுத்துக்கோங்க. கல் ஹீட்டாகிறதுலையும் நம்ம அதிகமாக வச்சுக்கணுங்க. அப்புறமாட்டு கம்மி பண்ணிடணும். இப்போ ஆப்ப கடாயிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவியாச்சு.
இப்போ கல் ஹீட் ஆயிடுச்சுங்க. மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம சுற்றி விட்டுறணும். சுற்றி விட்டு நம்ம மூடி வச்சோம்னா வெந்துடும் நல்லா. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், எடுத்துக்கலாம். இப்போ ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. வா, சூப்பராக கிடச்சிருக்கு. எம்மி எம்மி ஆப்பமும் ரெடி, தோசையும் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சைட் டிஷ்டாட்டு தக்காளி சட்னிங்க. அருமையான சுவையில் தக்காளி சட்னி. எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. பூஜைக்கு வாங்கினா பொரி மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆப்பம் பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாங்க. வா, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகிட்டு பொரிய வச்சு ஆப்பமும் பண்ணியாச்சு, தோசையும் பண்ணியாச்சு, தக்காளி சட்னியும் வச்சாச்சுங்க. டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.